Hello viewers, welcome to T N food trial channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் நாலு பூண்டு வந்து தோல் உரித்து அதை ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை வந்து நம்ம அம்மியிலையோ இல்லை மத்தாலையோ இல்லை ஒரு சின்ன கல் வச்சோ ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் அப்படியே முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை சில பேர் அரைச்சி கூட போடுவாங்க, அது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு தட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு இருந்தால் போதும். அப்போ தான் கொஞ்சம் வேகிறதுக்கும் டைம் எடுக்காது. அதனால நான் அந்த அளவு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரேண்டமாக இல்லாமல் கொஞ்சம் ஈவனாக எல்லாமே வந்து ஓரளவு நசுங்கியிருக்க மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம அந்த அளவு தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகை வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. கடுகு வந்து லைட்டாக பொரியணும். இந்த மாதிரி சாம்பல் நிறத்துக்கு வந்துருச்சுன்னா கடுகு வந்து பொரியும், லைட்டாக வெடிக்கும். அந்த டைமில் வந்து அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே வாணலில் ரெண்டு டீஸ்பூன் வந்து வெந்தயம் அதையும் சேர்த்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கோங்க. கருக விடக்கூடாது. கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கிளறி விட்டிங்கன்னா அதுவும் வந்து நல்லா வறுபட்டு வந்ததும் அதோடய வாசனை வரும், நல்லா கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் அதையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி கடுகும் வெந்தயமும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே வாணலில் நம்ம இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை வந்து அதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அது வேகட்டும் நல்லா. நல்லெண்ணெய் எதுக்காக எடுக்கிறோன்னா உப்பு புளி காரம் நம்ம அதிகமாக சேர்க்குறதுனால அல்சர் இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம எ இந்த ஊறுகான்னு இல்லை, வேறு எதில் பண்ணாலுமே ஊறுகாவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இடையில இடையில வந்து இந்த பூண்டை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது பூண்டு வேகட்டும். இந்த டைமில் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் புளியை விதையை நீக்கிட்டு அதை ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி கரைசலை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வந்து வெந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதுமானது. நீங்கள் தொட்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா பூ மாதிரி சாஃப்டாக இருக்கும். அப்போ வந்து பூண்டு நமக்கு ரெடின்னு அர்த்தம். நம்ம அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. சாம்பார் மிளகாத்தூள் இல்லை.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு பொடி, வெந்தய பொடி, இதை ரெண்டையும் வந்து கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. இது வந்து கொஞ்சம் லைட்டாக கொதி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருந்த அந்த புளி கரைசலை வந்து இதிலையே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுவும் வந்து ரெண்டு மூணு கொதி வரட்டும். லைட்டாக அந்த மாதிரி கொதி வரும்போது இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேக வச்ச பூண்டு, அதை வந்து இதிலையே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த புளி தண்ணி இது வந்து கொஞ்சம் சுண்டி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிக்கோங்க. நல்லா அந்த புளி தண்ணி வந்து வற்றி வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதை அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில வந்து அடி பிடிக்காமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதை வந்து சாதத்துக்கோ இல்லை டிஃபன் ஐட்டமுக்கு சைடிஷ்ஷாகவோ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஈரக்காற்று படாமல் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து முன்னாடியே கூட சேர்த்துக்கலாம், நான் வந்து இப்போ போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகணும். புளி தண்ணி வந்து வற்றி வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வரணும். இந்த டைமில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு வெல்லம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணலன்னா வினிகர் கூட ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து புளி காரம்லாம் எரிச்சிக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இந்தளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். நல்லா புளி தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இந்த டைமில் வந்து தனியாக ஒரு தாளிக்கிற கரண்டியில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு மட்டும் அதில் போட்டு கடுகு பொரிஞ்சதும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரெண்டு கிளறி கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாட்டிலில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.